கல்வி கேலி கூத்தாவதை தடுத்து நிறுத்து. கல்வி கேலி கூத்தாவதை வியாபாரம் இல்லை, வியாபாரம் இல்லை, வியாபாரம் இல்லை, வியாபாரம் இல்லை. கல்வி என்பது வியாபாரம் இல்லை. கல்வி அமைச்சகத்தை கண்டிக்கின்றோம். என்டிஏவை கண்டிக்கின்றோம். என்டிஏவை கண்டிக்கின்றோம்.
என்று சொல்கிறது. நாங்கள் எதற்காக இந்த பொதுவான ஒரே தேர்வு முறை கொண்ட நீட்டை அறிமுகப்படுத்துகின்றோம் என்றால்,
இந்த குவாலிட்டி சரிஞ்சிருக்கிறது ரெண்டு விஷயமுமே வந்து உச்சத்தை எட்டி இருக்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். இந்த நாடு நிர்மாணிக்கப்பட்ட போது
மாணவர்களின் வாழ்க்கையில் விளையாடாதே. கண்டிக்கின்றோம். என்டிஏவை கண்டிக்கின்றோம்.
யாரும் பேசாதீங்க சார்.
தம்பிங்களா கொஞ்சம் சைலண்டா இருங்கப்பா.
நீட்டு நெட்டு தேர்வுல ஏற்பட்ட குளறுபடிகளை கண்டிச்சு நாங்கள் இங்கே போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு சார்பாக இந்த செங்குன்றத்தில் இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு பொறுப்பேற்று மத்திய கல்வி அமைச்சர் பதவி விலகணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கு. அப்புறம் என்டிஏ அப்படின்னு சொல்லப்படுற நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அவங்களுடைய முழு தோல்வியால தான் இப்படியான குளறுபடிகள் அப்படிங்கிறது நடந்துச்சு. அது 2017ல பாஜக அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அதை வந்து கலைக்கணும். அது கலைக்கிறது வந்து இப்படியான குளறுபடிகள் இனிமேலும் நடக்காம இருக்கிறதுக்கு முதல் படியா வந்து அமையும் அப்படின்னு சொல்லி இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு கருதுது. நீட்டு வந்து விலக்கு வேணும் அப்படிங்கிறத தாண்டி நீட்டுங்கிறதே ஒரு முறைகேடான ஒரு தேர்வு. அதனால இந்தியா முழுக்க நீட்டு வந்து ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறதும் எஸ்ஐஓனுடைய கோரிக்கையா இருக்கு.